அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி Viniyash education சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாரதிதாசனுடைய நூல்களுக்கான shortcuts தான் பார்க்க போகிறோம். இது ஒரு ஸ்டோரி பேஸ்டு shortcuts, அதனால் இது மறக்கவே மறக்காது, ரொம்ப நாளைக்கு ஞாபகம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் இங்கே ரெண்டு காலம் கொடுத்துருக்கேன். முதல் காலத்தில் பாரதிதாசனுடைய நூல்கள் இருக்குது, ரெண்டாவது காலத்தில் அது எந்த வகையான நூல் அப்படிங்கிறதும் இருக்குது. ஏன் இதை கொடுத்துருக்கேன் அப்படின்னா, ஒரு வாட்டி குரூப் 4ல் வந்துட்டு பாரதிதாசனுடைய நாடக நூல் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதில் 4 ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. அதில் பிசிராந்தையார் அப்படிங்கிறது தான் ஆன்சராக இருந்துச்சு. ஸோ அது வந்து நம்ம பாரதிதாசன் நூல்கள் தெரிஞ்சுக்கிறது இல்லாமல் அது எந்த வகையான நூல் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதும் அவசியமாக இருக்குது. ஸோ நான் இப்போ பாரதிதாசன் நூல்களுக்கு shortcut சொல்கிறேன். சைடில் இந்த டேப்லெட் காலத்தையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ இந்த ஷார்ட்கட்டுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, சிலப்பதிகாரத்தோட கதையை தான் நான் எடுத்திருக்கேன். இந்த வீடியோவோட எண்டில் வந்து உங்களுக்கு ரெண்டு விஷயம் நல்லா தெரிஞ்சிடும். ஒன்று வந்து பாரதிதாசனுடைய நூல்கள், இன்னொன்று வந்து சிலப்பதிகார கதை. ஓகே, இப்போ சிலப்பதிகாரத்தில் எப்படி நம்மளுக்கு வந்து மங்கள வாழ்த்துலேருந்து வரம் தரு காதை வரைக்கும் இருக்கோ, அதே மாதிரி வந்து இங்கேயும் நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், திருமணத்துலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா மங்கள வாழ்த்தில் ஃபஸ்ட்டு சீனே திருமண சீன் தான். அதனால் நம்ம வந்து என்ன பண்ணிக்கிறோம், திருமண சீன்லேயே நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கண்ணகி அப்படிங்கிற பொண்ணு வந்து ஒரு அமைதியான பொண்ணு. அவங்களுக்கு வந்து கோவலன் கூட திருமணம் நடக்குது. திருமணம் முடிஞ்சோடனே என்ன பண்ணுவாங்க, கண்ணகி அவங்க குடும்ப விளக்கை ஏற்றி வைப்பாங்க இல்லையா, ஏற்றிட்டு ஒரு அழகான சிரிப்பு சிரிக்கிறாங்க. அந்த சிரிப்பு எப்படி இருக்குது அப்படின்னா, கற்கண்டு இருக்கு இல்லையா, கற்கண்டு வந்து குலுக்குனா ஒரு சவுண்ட் வரலும் இல்லையா, அந்த மாதிரி இருக்குது. அதை கேட்ட கோவலன் வந்து இளைஞர் தானே, அந்த இளைஞர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, இலக்கியமே எழுதுகிற அளவுக்கு அந்த சிரிப்பானது இருக்கும். இப்படி கோவலன் கண்ணகி ரெண்டு பேரும் லைஃப்பும் வந்து ரொம்ப சந்தோஷமாக போயிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் கோவலன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, வணிகம் செய்கிறதுக்காக என்ன பண்ணுறாரு, கண்ணகியை விட்டுட்டு கிளம்புறாரு. கிளம்பி போயிட்டுருக்கிறப்போ ஒரு தெரு முனையில் வந்துட்டு ஒரு கூட்டம் நிற்கிது. அந்த கூட்டத்தை விலக்கி இவர் பார்க்குறப்ப ஒரு பொண்ணு கையில் முத்து மாலையை வச்சுட்டு நிற்கிறாங்க. ஓகே, இப்போ முத்து மாலையை வச்சுட்டு நிற்கிறாங்களா அப்படி நம்ம சீனை கட் பண்ணி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மாதவி வீட்டில் என்ன நடந்துச்சுன்னு நம்ம பார்த்துருவோம். மாதவி வீட்டில் இரணியன் மாட்டம் ஒரு வில்லி இருக்காங்க. அந்த வில்லி வேறு யாரும் இல்லை, மாதவியோட அம்மா தான். அவங்க வந்து மாதவியோட தோழிக்கிட்ட என்ன சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்னா, இந்த முத்து மாலையை வந்து ஒரு தெரு முனையில் வச்சு சேல் பண்ணி இந்த முத்து மாலையை வாங்கிறதுக்கு யார்கிட்ட பணம் இருக்குதோ அவங்க தான் இந்த ஊர்லேயே பணக்காரவங்க, அவங்கள வந்து நம்ம வலையில் விழ வச்சிடலாம் மாதவி டான்ஸை பார்க்க வச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா பிளான் பண்ணுறாங்க. அதனால தான் அந்த பொண்ணு இப்போ கையில் முத்து மாலையை வச்சுக்கிட்டு விற்றுட்ருக்காங்க. இப்போ மறுபடியும் என்ன பண்ணுறோம், அந்த தெருக்கு வரோம். இப்போ வந்து கோவலனை வந்து அங்கே வந்து கோவலனுடைய ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க. அப்போ அந்த கோவலனை வந்து நல்லா உசுபேத்தி விட்டு அந்த முத்து மாலையை வந்து என்ன செஞ்சிடறாங்கன்னா வாங்க வச்சிட்றாங்க.
வாங்கினோன்னா அவருக்கு வந்து மாதவி டான்ஸையும் காட்டுறாங்க. காட்டினோன்னே என்ன ஆகுது அப்படின்னா மாதவி கோவலன் ரெண்டு பேரும் காதல் ஏற்படுது. ரொம்ப பிஸியாகிடுறாங்க. இதில் வந்துட்டு கோவலன் என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா அவருடைய கடமையவே மறந்துடுறாரு. காதலா கடமையா அப்படின்றப்ப அவருக்கு என்ன தோணுது அப்படின்னா கலைக்கூத்தியோட காதல் தான் ரொம்ப முக்கியமாக படுது. இப்படியே அவங்க லைஃப் போயிட்டுருக்கிறப்ப ஒரு நாள் மாதவி வந்து எதிர்பாராத விதமாக என்ன செய்கிறாங்க அப்படின்னா மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. கீழே விழுந்தோடனே கோவலன் வந்து அதிர்ச்சி அடைஞ்சிடறாரு. அதிர்ச்சி அடைஞ்சு என்ன பண்ணுறாரு அப்படின்னா சஞ்சீவி பர்வதத்தில் மலை இருக்குது இல்லையா, அந்த மலையில் இருக்கக்கூடிய சாறை எடுத்துகிட்டு வந்து நான் கண்ணகிக்கு தரப்போகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அப்போ அங்கே மாதவி பக்கத்தில் இருந்த ஒருத்தவங்க சொல்கிறாங்க, நீங்கள் அங்கேயெல்லாம் போக வேணாம், நான் கையை பார்த்தே சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ அவங்க கையை பார்த்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மாதவி வந்து தாயாக போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கோவலனுக்கு ஹாப்பி. கொஞ்ச நாளில் யார் பிறக்கறா அப்படின்னா மணிமேகலை அப்படின்னு ஒரு பெண் குழந்தை வந்து அவங்களுக்கு பிறக்கிறாங்க. இப்படி கோவலன் வந்து மாதவி மணிமேகலைன்னு சொல்லிட்டு லைஃப் வந்து ஹாப்பியாக போயிட்டுருக்கா. இப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா சீனை கட் பண்ணி நம்ம கண்ணகி வீட்டுக்கு போகிறோம். கண்ணகி வீட்டில் கோவலன் இல்லை. அதனால் என்ன ஆகுது அப்படின்னா அவள் விளக்கேற்ற கூட மறந்துடுறா. அதனால் அந்த வீடு எப்படி இருக்குன்னா இருண்ட வீடாக இருக்குது. இருண்ட வீடை பார்த்த கண்ணகியோட அப்பா என்ன பண்ணுறாரு அப்படின்னா அதாவது குறிப்பால் கோவலன்னு திட்டு திட்டுன்னு திட்டுறாரு, இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு திட்டு திட்டுன்னு திட்டுறாரு. ஒரு கட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னா அவங்கள நான் சேர விடாமல் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு தாண்டவம் ஆடுறாரு. அதான் சேர தாண்டவம், சேர விடாமல் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாண்டவம் ஆடுறாரு. கண்ணகி வந்து படித்த பெண் இல்லையா, அதனால் என்ன பண்ணுறாங்க, விடுங்கப்பா பரவாயில்ல, அவர் சௌரியத்துக்கு வரட்டும், இங்கே சௌமியம் கொடுத்துருக்கேன் இல்லையா, சௌமியன் இருக்கு இல்லையா, அதை தான் சௌரியன்னு சொல்கிறேன், அவர் சௌரியத்துக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லி கண்ணகி சொல்கிறாங்க. ஓகே, இப்போ இந்த இடத்துல சீனை கட் பண்ணி நம்ம மறுபடியும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா மாதவி வீட்டுக்கு போகிறோம். மாதவி வீட்டில் என்ன நடக்குது அப்படின்னா மாதவி கோவலன் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. மாதவி டான்ஸர் தானே, அதனால் பாட்டு பாடி டான்ஸ் ஆடி இப்போ காட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ அந்த இசை அமுதில் மூழ்கிட்டு இருக்காரு. யார்? கோவலன் மூழ்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து மாதவி பாடிட்டு இருக்கப்ப அந்த பாடலில் வந்துட்டு ஒரு லைன் வந்துட்டு அவருக்கு பிடிக்கல. அதனால் அவருக்கு கோவலனுக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னா கோவம் வந்துடுது. கோவம் வந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா நம்ம கண்ணகியாக இருந்தால் இப்படியெல்லாம் பண்ணுவாளா, பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணகியோட நினைப்பே அவருக்கு இப்போ தான் வருது. கண்ணகியோட காதல் நினைவுகள்லாம் அவளை நினைவுகள்லாம் கோவலனை போட்டு வாட்டும். அதனால் என்ன பண்ணுறாரு, இப்போ மாதவியை விட்டுட்டு கண்ணகி கிட்டே போயிடுவார். கண்ணகி கிட்டே போனோன்னே கண்ணகியை கூட்டிக்கிட்டு எங்கே போகிறாரு அப்படின்னா மதுரைக்கு போவார். மதுரைக்கு போயிட்டோன்னா அங்கே வந்து மதுரையில் வந்துட்டு தமிழ் இயக்கம் அப்படின்னு ஒரு இயக்கம் நடக்குது. அந்த இயக்கத்தில் வந்து சிறந்த கவிதை சொல்கிறவங்களுக்கு பாண்டியன், அந்த நாட்டு மன்னன் பாண்டியன் இல்லையா, பாண்டிய மன்னன், அதாவது பாண்டியன் என்ன தருவார்னா பரிசு தருவார்.
இப்படி அங்கே வந்து மதுரையில் நடக்கும். இப்போ கோவலனும் கண்ணகியும் அங்கே போயிடுறாங்க. போனோன்னே அவர் என்ன பண்ணுவார், வணிகம் செய்கிற பொருட்டு கண்ணகியோட ஒரு கால் சிலம்பை வாங்கிட்டு விற்க போவார். அங்கே வந்து கோவலனுக்கு வந்து திருட்டு பட்டம் கட்டி திருடன் அப்படின்னு சொல்லிட்டு முத்திரை குத்திடுவாங்க. அப்போ வந்து பாண்டியன் வந்து என்ன பண்ணிடுவார், கோவலன் கேஸை விசாரிக்காமையே என்ன பண்ணுவார், தீர்ப்பு கொடுத்துருவார். கோவலன் கேஸ் வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் அவர் நல்ல தீர்ப்பு தான் கொடுத்துட்டு இருந்தார். இப்போ கோவலன் கேஸில் வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அவர் வந்து நல்ல தீர்ப்பு கொடுக்கல. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா கோவலனோட தலையை வெட்டிடுவாங்க. இதை கேள்விப்பட்டோன்னா யார், கண்ணகி வந்து கடுப்பாயிருவாங்க. கடுப்பாகி என்ன பண்ணிடுவாங்க, அந்த சிலப்பதிகாரத்தில் கையில் என்ன பண்ணாங்கன்னா சிலம்பை தூக்குனாங்க இல்லையா. இப்போ கண்ணகின்ற தமிழச்சி என்ன பண்ணுறாங்க, கத்தியை தூக்கிடுவாங்க. கத்தியை தூக்கிட்டு அங்கே போயிட்டு மன்னன்ட்ட வந்து வாதாடி அங்கே இருக்க எல்லாத்தையும் அழிச்சிருவாங்க. அழிச்சிட்டு என்ன பண்ணிடுறாங்க, மதுரையவே அழிச்சிட்றாங்க. இது நம்ம தெரியும். இப்படி தான் வந்து நம்மளுக்கு எப்படி கண்ணகி புரட்சி பண்ணனால நம்மளுக்கு ஒரு காப்பியம் கிடச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டோரி இதோட முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Viniyash edn சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.